மனிதனோ அல்லது ஒரு பணமோ அல்லது சொந்த பந்தங்களோ சொத்து பத்துகளோ நமக்கு துணையா இருக்கக்கூடாது. நம்முடைய தேவன் மாத்திரமே நமக்கு சொந்தமாய் துணையாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. அவர்தான் நமக்கு கேடகமாய் இருக்கிறார். எந்த ஒரு எதிர்ப்புகள் வந்தாலும், எந்த ஒரு போராட்டங்கள் வந்தாலும், பிசாசினால் ஏவப்படுகிற எந்த அம்புகளையும் தடுத்து போடுகிற ஒரு கேடகமாக நம்முடைய தேவன் இருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. இந்த உலகத்துல தேவன் மாத்திரம்தான் இரக்கம் உள்ளவர். தேவன் மாத்திரம்தான் இரக்கம் உள்ளவர். தேவன் மாத்திரம்தான் நம்மை நடத்துகிறவர். தேவன் மாத்திரம்தான் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். தேவன் மாத்திரம்தான் நம்மை பலப்படுத்துகிறவர். தேவன் மாத்திரமே நமக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். மனிதர்கள் உங்களுக்கு ஒரு வாய் சோறு போட்டாலும் சொல்லி காண்பாங்க. மனிதர்கள் உங்களுக்கு உதவி இக்கட்டிலை செய்தாலும் நம்முடைய நிலைமைகளை சொல்லி, நீ அன்னைக்கு இப்படி இருந்த நான் உனக்கு உதவி செய்யணும்னு சொல்லி காட்டுவார்கள். ஆனால் ஆண்டவர் ஒரு நாள் அப்படி சொல்லுவது இல்லை. ஆண்டவர் மனிதர்கள் நம்மை வெட்கப்படுத்துவார்கள், மனிதர்கள் நம்மை வேதனைப்படுத்துவார்கள், மனிதர்கள் நமக்கு மேல அநியாயம் அக்கிரமம் செய்வார்கள். நம்மை அழிப்பதற்கு அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். ஹல்லேலூயா. அந்த மாதிரி சூழ்நிலைகளிலே ஆண்டவர் நமக்கு கேடகமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு கேடகமாய் இருந்து நம்மை நடத்துவதற்காக உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எல்லாம் கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா.